எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகே. வாங்கனே, அதே வாழைக்காய்பட்டி தான், அதே ஊர் தான். வாங்க.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலாதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்வுடிக்கும் சம்சாரிக்கு தொல்குனுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி.
மகனே
அடடட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இவன் கட்டி காக்கு வீர மகன்.
டாடாடாடாடாடா
சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
Two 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 two
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்த சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்படுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்வுடிக்கும் சம்சாரிக்கு தொல்குனுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி.
மகனே
அடட நாடக நாடகம் ஒண்ணு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
டாடாடாடாடாடா தலலாலலா
கனவே கனவே என்ன அன்பாலயத்துல அந்த மகன் நோகுறாளே.
Low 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 low.
நாடக நாடகம் ஒண்ணு வருஷம் புள்ள இந்த மகன் ஓடுறானே. கனவே கனவே என்ன வீட்டுல அந்த மகன் நோகுறாளே. பொழந்து தள்ளிட்டே டம்முன்னு வைப்பேன். நான் கட்டி காத்த என் திண்டுக்கல் பலாப்பழம் அப்படி வெடிச்சு போய் கிடக்கடா.
வெடிக்கல, தெரிச்சிருச்சு
தெரிச்சிருச்சடா. கடலா இருந்துச்சாடா. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா மாதிரி இருந்துச்சு. இப்போ பாரு, மாவளுக்கு எடுத்துட்டு என்ன இல்லாத ஆளுக மாதிரி. எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு நிலைமை நினச்சா தானடா. நல்ல வேளை வேலு இரும்பாக இருந்ததுனால அந்த ஆளுக்கு எதுவும் வராது. காற்று கருப்பு எதுவும். இது யாரா?
தாளக்காரனே.
தாளக்காரா இல்லை சேலக்காராடா?
உவ்வா.
ஏ அது என்னாச்சு? வாந்தி எடுக்கல. அந்த சட்டை 80 ஏரியில் போட்டால் கூட அழுக்கு போகாது. வெள்ளை சட்டையில் பிறன்ட்ட அறுபத்த பிள்ளையோ. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன், அம்மா நங்கை மோகினி.
சொல்லு சொல்லு.
7 பிள்ளையை பற்ற எங்கள் அம்மாவுக்கு அதுக்கு மேலே கருப்பப்பையில் இடம் இல்லைன்னு எங்கள் அப்பா. யாரு பூச்சி வேறனா எங்கேருந்து சிரிக்கிற மாடு கடு அத்துட்டு போட்டுமா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இப்படி கேட்டால் எப்படி ஆகும்? ஒரு பிள்ளை கூட கிடைக்கல. நானும் செகண்ட் பார்த்தேன், எஃப்சி போகாத வண்டி இருந்தால் எஃப்சி போகும்னு. உங்கள் ஊர் பக்கம் எதுவும் 5 பிள்ளை தாய் இது இருக்கா?
அந்த அளவுக்கு போயிட்டியான்னு.
ஒன்றும் கிடைக்கல. வேறு என்னடா செய்ய? ஓ முகரில் முடிச்சு அப்புறம் கிடைக்கும். எது உங்கள் ஊரில் பழச வட்டம் இருக்கா? ஓடாத டேப்ரி காடுகள், அரைக்காத மிக்சிகள், பெல்ட் வந்து போன கிரைண்டர்கள்,
பேரிச்சம்பளம்.
இந்த மாதிரி ஏதாவது பொம்பளை இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ, நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
கண்டிப்பா
கண்டிப்பாக மிஸ்டர் அகண்ட மடுவு. ஏன்னா மடுவு கணத்தையும் பொய் சொல்ல மாட்டேன்.
எப்படி சொல்றதுன்னு தெரியல, எப்படி கேட்கறதுன்னு தெரியல.
நானும்
மனசுக்கு கொஞ்சம் கலக்கமா இருக்கும் மச்சான்.
நீ சுற்றி வர்றதுக்குள்ளே காலையில் 5 மணி டவுன் பஸ் திண்டுக்கல்லேருந்து போயிரும்டா.
அம்மா
வாங்க ஐயா.
ஐயா
எனக்கு என்ன செய்ய போறியே ஐயா? சர்ச்சி மாடு.
ஐயா
சொல்லுங்க ஐயா.
என் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, அதை கட்டிக்கிறீங்களா?
உங்கள் வீட்லையா?
ஆமா
ஏன்னா உங்களை மாதிரி கணத்தவன் பொய் சொல்ல மாட்டாங்க ஐயா. ஏன்னா பொய் சொல்லிட்டு அவனால் ஓட முடியாது.
கண்டிப்பா. சிரிக்காதியாப்பா.
உங்கள் வீட்டில் எதுவும் கிடக்கா?
அதான்டா என் தங்கச்சி இருக்குடா.
தங்கச்சியா?
ஆமா மச்சான்.
ஆள் எப்படி இருக்கான்?
எப்படி சொல்றதுன்னு தெரியல
கொஞ்சம் மண்டி ஓட்ட சொல்லு.
மச்சான்.
என்ன மச்சான்? You you you
அந்த சோனியா சோனியான்னு ஒரு பாட்டு ரூம்ல,
சொக்க வைக்கும் சோனியா.
அந்த சோனியா மாதிரியே இருக்கும் என் தங்கச்சி.
சோனியாவா?
என் தங்கச்சி
ஐயோ, உங்க தங்கச்சியை வெறும் வயிற்றோட அனுப்பி விடுங்க, நான் கோதுமை தவிடு பிணைஞ்சு வைக்கிறேன்.
பேரே சோனியா தான்
சீக்கிரம் கூட்டு வாங்கய்யா கப்ளிங்க. இவனே இந்த தண்டி இருக்கேன், அவன் தங்கச்சி என்ன லட்சத்தில் இருக்குமோ?
மச்சான்.
உள்ளழுக்க போகையில கன்னி உந்தன் காதலடி அன்னக்கீழே.
அன்னக்கிளிய ஒன்று தேடுது.
இந்த தொண்டை எங்கனே பார்த்துருக்கனே, பிரம்மையா இருக்கும். நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே.
நீ நடந்து போகையில் பாத நோகுமே பூவை போத்து தாரேன்.
நான் மணலை வறுத்து தாரேன்.
இந்த பாட்டில் அந்த வரி வராதே. மணலை வறுத்து தாரேன், கள்ளப்பருப்பை வறுத்து தாரேன். பூங்காத்து இங்கிட்டு திரும்புமா.
ராசாவே விரைக்குமா.
கொஞ்சம் இருங்க, மாத்திரை ஓட்டு வாரேன். நீதானா அந்த முண்டை ஏன் குடிய காலி வண்ண வந்த கீரை முண்டை.
நீதானா அந்த விலங்கா பைய, உனக்கு தான் நான் அறுக்க வந்தேன்.
கண்ணே.
கண்ணேன்னு சொல்லவனா ஒன்னேன்னு சொல்ல வேணா, ஒன்னே எனக்கு நீயும் ஒரு ஆளுன்னு வேறு குந்தாணி
தங்கச்சி இந்த மாப்பிள்ளை இருமா.
ஏய் என்னடா நீங்களே பிணைஞ்சுக்கிறீங்க? அப்ப நான் எதுக்குடா, நான் லீஸுக்கு வந்தவனா?
இல்ல மச்சான், நீங்க நினைச்சு
உங்க தங்கச்சியை கட்டுறது கட்டுனா உங்க தங்கச்சி அந்த இண்டிகேட்டரை மூட சொல்லுங்க. அது வேற என்னமோ ஓல்டேஜ் கவராயான மாதிரி காஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வாங்கடா.
நிலா காயுது.
என்னைய பிடிச்சிருக்கா சோனியா?
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏன்டா?
நான் கிளி மாதிரி வளர்த்து இந்த குரங்கு பயலுக்கு போய் எங்கள் அண்ணன் கொடுக்கணும்னு நினைக்கிறானே, உனக்கு கொஞ்சம் கூட தொடாத தொடாத.
அடே தங்கம், இதுல யாரு கிளி யாரு குரங்கு?
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
ஏய் அந்த கிளியை பிடிச்சிட்டு வாடா, ரெக்கையை ஓடிக்கிறீங்க வா
ஏ வேணாம்னு இப்படி உருளைக்கிழங்கு மாதிரி பொண்ணை கொண்டு போய் இப்படி பீக்கிங்காரு மாதிரி.
தங்கச்சி
வா. ஐயா அது மூஞ்சிய பாருங்கய்யா. இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கெல்லாம் இன்னும் 96 நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராதுங்கய்யா.
ஏன் 100 நாள்னு சொல்ல வேண்டியது, அதெல்லாம் 96 நாள் கிடக்கு.
பொண்டாட்டியை போய் நீங்கள் தொடும்போது இது மூஞ்சிதான் கண்ணுக்கு வந்தா
உனக்கே பொண்ணு கிடைக்காம தர்ற, இதில் நீ சீராட்டு வேற பண்ணிக்க.
உன்னை கட்டிட்டாலும் திண்டுக்கல் மான மாவட்டமே பொழந்து போகும்.
ஏன் என்னைய 60 பேர் பொண்ணு வாக்க வந்தாங்க, 30 பேர் என்னை லவ் பண்ணாங்க, 6 பேர் எங்கள் அண்ணன் வெட்டி இருக்கு.
ஆமாம், 6 பேரை கூட்டு போய் நகை வெட்டியிருப்பார். ஏய் கொண்டு போய் எங்கனாவது எரிச்சு கறியாக்கடா போடா. என்னண்ணா நீங்களே ஐசி மாதிரி புதுக்கு புதுக்குன்னு வரைக்கும் விளையாடுறியே.
இல்ல, என் தங்கச்சி மேல அவ்வளவு பாசம்.
எதுக்கு ஒரு செக்கப் பண்ணணும்? ஏன்னா இனப்பறக்கம் செஞ்சாலும் செஞ்சிருப்பிய. ஏன்னா ரெண்டு பேரும் முகரையும் ஒரே மாதிரி. ஜெயா ஓடியா.
ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
ஏய் தங்கச்சியை கூட்டி விட்டா போடா. ஜெயா
ஏன் எல்லாம் திருக்கு திருக்குன்னு முடிக்கிறாங்க?
மாசத்துல 3 4.
யார் இந்த கழட்டு முண்டை?
நீ இளையதாரம், அதனால ஊரில் பூரா சாட்டா சொல்லுவாங்க.
ம்
இளையதாரத்துக்கு இளைய வடியா, நீ இளைய வடியா, இது உங்கள் அக்கா, இவதான் பலாப்பழ தேவடியா.
ம் ம் பராபரம். என்ன இதுக்கெல்லாமா போனாவே? ஏண்டி ஏய் என்னடி இது?
எது எது என்னது?
இது என்ன கர்மம் அது?
என்னமோ ஒட்டி வச்சுட்டு வந்திருக்கு பாவம்.
என்னத்தை ஒட்டி வச்சுட்டு வந்திருக்கு?
எதுடி என்னது?
அதான் பிரிங் ரோல்.
மூஞ்சி உன் முகரையும் பாரு. முத உன் முகரையும்.
ஓ மொகரை போய் பாரு. ஓ மொகரைய, அந்த ஓ மொகரை கண்ணாடியில பாரு.
எதுக்கு ஏன் முகரையும் பாக்குற? ஓ முகரையும் முத நீ பாரு. ஓ மூஞ்சி உன் முகர கட்டையும்
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு, அப்படி இதையும் பாருன்னு வந்துட்டேன்.
எதைய பாருங்க, என்ன இலிய பாருங்களா?
உன்னை அப்படியே நங்கு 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 நங்கு.
சோனியா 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 சண்டை சோனியா.
உன்னையெல்லாம் வச்சு அப்படியே வாயிலே இடிச்சு முடிய பாத்துக்க.
ஏய் என்ன சண்டாளம் வாடா சண்டை.
சோனியா முகரைய பாரு, மண்டையில ஒரு மசர் இல்ல. நீ எல்லாம் வாய்க்கிலேயே பேசுற.
யாரு? ஆமா மண்டையில மதுரை பாப்பா வரும்.
எனக்கு இருக்கிற மாதிரி கூந்தல் இருக்க நீ சுருட்ட முடியா?
ஏன்கிட்ட வந்துருவேன். அவங்க
ஏய் அத முத மூடு, பயந்து வருது கருமம்.
ஏன் தேவை? நான் மூணு தான் திறந்து விடு.
இது என்ன வெயிலுக்கு வந்த வேனை கட்டி மாதிரியே இருக்குது.
அட சண்டாளைங்களை உள்பாவடை இல்லாம செஸ் போட தூக்கி கட்டிட்டு.
ஐயோ தங்கச்சி கோவப்படாதடா, நான் மாப்பிள்ளைக்கு எங்கடா போவேன்?
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலையா? புருஷன் கிடைக்கல பனை மரத்துல போய் ஏற வேண்டியதானே நீ?
நீ புரிஞ்சுக்கிறதுனா போஸ்ட் மரத்துல ஏறி வலிக்கிட்டே போகட்டும்.
எதுக்கு நான் ஏறேன்? ஏன் புருஷன்டி அது? ஏன் புருஷன்?
யாருயா? யாருக்கு புரிஞ்சேன்?
ஏன் புருஷன்? ஏன் புருஷன்டி அது?
ஆமா ஏறியே நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் இந்த வந்துட்டேன். ஏன்கிட்டே வருவேன். அவன் என்ன மைய வச்சாலும் மருந்த வச்சாலும் என்ன
ஏய் மைய வைக்கிற மரத்தை வைக்க சொல்ல ஏன் புருஷன்டி அது?
ஓ வச்சுக்க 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 வச்சுக்க.
நீ என்னைய ஸ்கிப்பிங் ஆட்டுக்கிட்டு இருக்க? அவ என்னைய பேச விட்டு எந்த காடு சிரிக்க முடியும்னு தெரியல, என்னைய பேசலாம்னு சிரிச்சுக்கிட்டு நிக்கிற.
ஆமா சொல்லுவாங்களா?
என்ன ஓமா?
ஒரு குடும்பத்துக்குள்ள இந்த தட்டி சண்டை வேணாம்.
ஏய்
சுகன்யா
சண்டை வேணா சோனியா சுனியா நீ போடா.
சொகனியா இத பாரு மூஞ்சி மொகரி. என்னடி என் புருஷனை மரியாதை இல்லாம பேசுற?
சோனியா.
உனக்கு மரியாதை இல்லடா குந்தாணி போல.
சோனியா
அவ்வளோ ஒண்ணு கூட செய்யல. என்கிட்ட
ஏய் மறுபடி மறுபடி சொல்றேன், என் புருஷனை மரியாதை இல்லாம பேசாத.
அங்க போய் கட்டிட்டு வந்துட்டேன். நான் கூட நம்மளை காட்டில அழகானவளை கட்டிட்டு வந்திருப்பேன். அங்க அச்சும் இல்லாம
ஏய் எனக்கு இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ எல்லாம் என் அளவுக்கு வருவியா?
அழகு
என் கால் அளவுக்கு வருவியாடி?
ஏழை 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 அவதார பல ஏழை தானே வர்ற.
என் கை அளவுக்கு வருவியா? என் கால் அளவுக்கு வருவியா?
அழகை பத்தி ஏன்டா பேசுற? அழகை பத்தி ஏன்டா பேசுற? ஏன் கையில குறையா இல்ல ஏன் மண்டையில குறைச்சலா இல்ல ஏன் தொண்டையில
ஐயோ வாணி ஊத்துது வாயில. வாயில வாணி ஊத்துது கருமம்.
ஏன் காலையில குறையாடி?
ஐயோ என்னங்க உங்களை அப்படி சாச்சு விட்டாளே, நான் என்ன பண்ணுவேன் சீமா?
ஐயோ ஆத்தாடியா அம்மாடியா
ஏ மாமா மாமா மாமா
நான் பெத்த பிறந்த
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தான
எனக்கு
ரெண்டு முண்டையில ஒட்டு மசூர் முண்டை.
அவளுக்கு மாதிரியா எனக்கு முடி இருக்கு.
தங்கச்சி அது எங்கிட்ட கடந்து வருதோ?
அது வெயிலுக்கு வந்த வேணை கட்டி மாதிரியே இருக்கு கருமம்.
அங்க மட்டும் பெரிய 10 மணிக்கு மழை கலர் மழையா இருக்கு.
பொழந்துருச்சு.
உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
மாத்தா.
நெஞ்சுக்குள்ள பழைய துணி பழைய பேப்பர்.
அடி முண்டே, இத
ஏய் என்னடா திண்டுக்கல் மாம்பழம் மாதிரி என்னடா?
வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடுனியா? என்னது கசப்பா?
வாசை கருவேப்பிலையே ஏமா மேபத்த மல்லிகையே, வாசை கருவேப்பிலையே ஏமா மேபத்த மல்லிகையே,
ஏ என்னையா நொண்டி விளையாடுறீங்க? ஊரு குளிர் காத்து
காத்து அது ஊசி குத்துற போதும்
உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
வாசை கருவேப்பிலையே
பிள்ளையே ஏமாமே பெத்த
மல்லிவனே
நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா,
உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா போசுக்கு ஒண்ணு குறைச்சல
நிலவு சேலை கட்டி நடக்குது
நடக்குது பொண்ணா. உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா
நடந்தா செம்மதிர
பாண்டியன் போல
பார்த்தது நழுவுதையா இடுப்புல சேலை, நன்றி கெட்ட சேலை அடி நான் தான் கட்டிக்கடி கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். எப்போது அம்மாவானி
நீயானா
உன் பாடி என்னாகுமோ
வாச கருவி பிள்ளையே ஏமாமே பெத்த மல்லிகையே
ஏமா மேம்பத்த மல்லிகையே
உதடு முணு முணுன்னு
முணு முணுன்னு இழுக்குது போல
கருப்பு வைரத்தில
செஞ்சது தேகம்
வந்துடும் இலத்துக்கெல்லாம்
வந்துடுமோ எந்த பொண்ணும் மேல் பட்டதில்லை.
எந்த பெண்ணும் என் கீழே ராசானி தொட்டா வட்டுகிறோம் கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து
கற்பூ வா வாச கருவேப்பிள்ளையே.
ஆசை கருவேப்பிலையே ஏமா மேம்பத்து.
அதுக்குள்ள காளியாத்தாவுக்கு மசுரை இறக்கிட்டியே. ஏலே இது மசுரா காப்பி சல்லாடையாடா? என்னடா அது?
என்னது இது?
ராதாகிருஷ்ணத்தான் சொல்லுவாங்க.
நீ ஜெயப்பிரியாவை வாழைக்காட்டில் ஜெயப்பிரியா என்ன பண்ணா?
இன்னைக்கு திண்டுக்கல்ல வாழைக்காவட்டியில வந்து ஜெயப்பிரியா என்னன்னு வா, ஜெயப்பிரியா வாழைக்காவட்டில மதுரை புடுங்கினான்னு சொல்லட்டும்.
யாரு மசுரடி?
தாத்தா போய் இந்த இளநியை மூடு.
அது இளநியா?
ஒரு பொம்பளை கூட பார்க்காம சப்பு சப்புன்னு அடிக்கிறேன்.
ஆமா நீ
இவெல்லாம் ஒரு ஆம்பளையா? நான் மண்டையில தான் அடிக்கிறேன், நான் வேற எதுலயாவது அடிக்கிறேன். கடைசியில மண்டையில தான் அடிக்கிறேன்.
ஏண்டி ஆண்டி, ஏ ஆம்பளை ஆம்பளை கேட்டு அவனோட கட்டி பிடிச்சி தெரியல, அப்ப உனக்கு தெரியல?
என்ன ஆம்பளைன்றது என்ன என்கிட்ட நிரூபிச்சிருக்கியா? மண்டையில தான் அடிக்கிறியா?
நீ மாசமா இருக்கேன்னு கேள்விப்பட்டனே.
ஓட்ட ஏதாவது வரதுல அடிக்கிறானா?
அண்ணா யாருங்க அவங்க?
ஆலோலம் ஹாய்
ஆலோலம் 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 சோலோலமே. ஆலோலம் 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 சோலோலமே. ஆலோலம். லா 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 லா. அண்ணங்களா தரங்களா
போடுறா.
நகலா தரக்கலா அழகான.
வேலிமலை சாறு.
அண்ணா நான் மேல நின்று காவல் பார்க்கிறேன், கீழே நின்று காவல் பாருங்க.
நான் கீழே. ஆமாத்தா,
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தாள்.
தக்க மரியாதை கொடுத்து பேசுவோம்.
ஆலோலம் சோ.
சோ.